மருத்துவனாய் வந்த மகாதேவா போற்றி. மருந்து பள்ளம் மருந்தீஸ்வரா போற்றி போற்றி. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் மருங்கப்பள்ளம் க்ஷேத்திரத்தில் எழுந்தருளியுள்ள மருத்துவர் மருந்தீஸ்வரர் திருக்கோயிலின் ஸ்தல புராணமானது. ராமாயண காலத்தில் ஆஞ்சநேய பெருமான் சஞ்சீவி மலையை எடுத்துட்டு வரும்போது மருந்தீஸ்வரருடைய அனுகிரகத்தினால் ஒரு சிறு பகுதி விழுந்து உருவாகிய பள்ளம்தான் இந்த மருந்து தீர்த்தமானது. இந்த சுவாமியை யார் வழிபாடு செய்தார்கள் அப்படின்னா, தேவலோகத்தில் உள்ள மருத்துவர்களால் வழிபாடு செய்த சுவாமி. தேவலோகத்தில் உள்ள மருத்துவர்கள் நசத்யா தசரான்னு பேர். அவங்க மருந்து அரைத்த குழவியை இங்கே பதிஷ்டை செய்து சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. என்ன பிரார்த்தனை அப்படின்னா, இங்கே வந்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நோயை நிவர்த்தி பண்ணணும், மருத்துவத்தில் அனுகிரகத்தை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அப்போ நோயை குணப்படுத்தக்கூடியவராக, ஆரோக்கியத்தை தரக்கூடியவராக, மருத்துவத்தில் அனுகிரகத்தை தரக்கூடியவராக இங்கே மருத்துவர் மருந்தீஸ்வரராக எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார். யாரால் இந்த ஆலயம் கட்டப்பட்டது? தஞ்சையை ஆண்ட மன்னர் இரண்டாம் சரபோஜி ராஜாவால் கட்டப்பட்டது. ராஜாவுக்கு தீராத நோய் இருக்குது. அந்த நோயை குணப்படுத்த முடியாத பட்சத்தில் ராஜா இந்த ஊரை அறிந்து இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறார். என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறார் அப்படின்னா, எனக்கு நோய் நிவர்த்தியான பிறகு உனக்கு இந்த இடத்துல கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து இந்த ஊரையே உன் பேருக்கு எழுதி வைக்கிறேன், எனக்கு நோய் நிவர்த்தியானும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அவர் பிரார்த்தனை பண்ணபடி அவருக்கு நோய் நிவர்த்தியான பிறகு ராஜா கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்து இந்த ஊரையே சுவாமி பெயருக்கு எழுதி வைக்கிறார். அப்பேற்பட்ட சுவாமி இந்த மருத்துவர் மருந்தீஸ்வரர். இந்த ஆலயத்தில் வாராந்திர விழாவாக ஒவ்வொரு வாரமும் சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கக்கிழமையில் காலை ஆறு மணிக்கு வேத மந்திரத்தோடு, ருத்ர பாராயணத்தோடு, தேவார திருமுறை பாராயணத்தோடு, நமசிவாய மந்திர பாராயணத்தோடு பக்தர்கள் ஆரோக்கியம் பெற பிரார்த்தனைகள் நிவிருத்தியாக பிரார்த்தனை செய்து கொண்டு சுவாமிக்கு நிரம்ப பாலபிஷேகம் ஆறு மணிக்கு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜையானது நடைபெற்ற பின்பாக இங்கே வரக்கூடிய பக்தர்கள் உடம்பு சரியில்லாதவங்க மருத்துவத்துறையில் அனுகிரகத்தை தர வேண்டியும், கல்யாணத்துக்காக, உத்தியோகத்துக்காக, கல்விக்காக, குழந்தை பேருக்காக, இப்படி என்ன பிரார்த்தனையும் ஐந்து வாரம் வருவாங்க. இந்த ஐந்து வாரத்துக்குள்ள சந்நிதியில் இந்த அனுகிரகத்தை சொல்லுவாங்க. சில பேருக்கு ரெண்டு வாரத்தில் ஆகலாம், சில பேருக்கு ஐந்து வாரம் ஆகலாம், சில பேருக்கு ஏழு வாரம் கூட ஆகலாம். ஆனால் வர்றதுக்கான அனுகிரகத்தை சுவாமி கொடுத்துட்டார் அப்படின்னாலும் அந்த பிரார்த்தனை சுவாமி நடத்தி கொடுக்கறதை இங்கே பார்க்குறோம். இந்த கோவிலுக்காக ஐந்து ஸ்லோகங்கள். இந்த ஐந்தாவது ஸ்லோகத்தினுடைய கடைசி வரி என்ன அப்படின்னா, க்ஷேத்ராகமன மாத்திரேன, இந்த கோவிலுக்கு வந்த உடனேயே ரோகநாசம் அவா புனியாது, வியாதிகள் நிவர்த்தி அடைகின்றது அப்படின்னு அதனுடைய பொருள். அதை நம்ம இங்கே கண்கூட பார்க்குறோம். அப்பேற்பட்ட வரப்பிரசாதி இங்கே விநாயகர் மருத்துவ பிள்ளையார், சுவாமி மருத்துவர் மருந்தீஸ்வரர், அம்பாள் பிரகநாயகி மருத்துவநாயகி அம்பாள். இந்த தீர்த்தம் மருந்து தீர்த்தம். இந்த ஊருடைய நாமதேயம் மருந்து பள்ளம், மருவி மருங்கப்பள்ளமானது. ஐந்தும் மருந்தாக இருக்கக்கூடிய ஸ்தலமானது. அப்பேற்பட்ட ஸ்தலத்தில் வருகின்ற மாசி மாதம் மூன்றாம் தேதி பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு முழுவதும் முன்வினை பாவங்களை நீக்கி புண்ணியம் நல்கும் புண்ணிய திருநாளாம் மகாசிவராத்திரி பெருவிழ பெருவிழாவை முன்னிட்டு இரவு முழுவதும் அபிஷேக ஆராதனை வைபவமானது நடைபெற இருக்கின்றது. பக்தர்கள் அந்த மகா சிவராத்திரி விழாவிலே கலந்து கொண்டு ஆரோக்கியத்தையும் வேற என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையும் வந்து வழிபாடு செய்து மருத்துவர் மருந்தீஸ்வரருடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற்றியுமாறு உங்களையெல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இங்கனம் திருக்கோயில் நிர்வாகம், மருங்கப்பள்ளம் குருவிக்கரம்பை கிராமத்தார்கள். சுகமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.